அஸ்ஸலாமு அலைக்கும். சவுதிவாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு பாஸ்போர்ட் ரினிவல் சம்பந்தமாக ஒரு அட்வைஸ், இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் அவங்களுடைய பாஸ்போர்ட்டுடைய ரினிவல் வந்து கடைசி டைமிங்கில் பண்ணுறாங்க. அதாவது எக்ஸ்பைரி ஆகிறதுக்கு 1 மந்த் முன்னாடி அல்லது ஒரு 10 நாள் இருக்கும், அந்த டைமிங்கில் தான் சப்மிட் பண்ணுறாங்க. அல்லது 3 மந்த்ஸ் இருக்கும்போது ரினிவல் பண்ணுறாங்க. ஆக்சுவலி இது முற்றிலும் தவறானது. உங்களுடைய பாஸ்போர்ட்டுடைய வேலிடிட்டி ஒரு வருடத்துக்கு கீழே வரும்பொழுது ரினியூவலுக்கான ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அட்லீஸ்ட் ஒரு 8 மந்த்ஸ் கீழே வரும்பொழுது. ஏன்னா வந்து நீங்கள் வந்து எக்ஸிட் ரீஎன்ட்ரி இஷ்யூ பண்ணுறதுக்கு பாஸ்போர்ட்டுடைய வேலிடிட்டி 3 மாதங்கள் கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் எக்ஸிட் ரீஎன்ட்ரி இஷ்யூ பண்ண முடியும். 4 மாதங்கள் இருந்தால் இஷ்யூ பண்ணலாம். ஸோ அதனால் சில பேருக்கு என்ன அந்த ப்ராப்ளம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு கண்ட்ரிக்கு விசா அப்ளை பண்ணுவீங்க, உங்களால் பண்ண முடியாது. 6 மாதங்கள் கண்டிப்பாக வேலிடிட்டி வேணும். வேறு ஏதாவது ஒரு இஷ்யூஸ் இருக்கும் உங்களுக்கு. அது மாதிரி இருக்கும் பொழுது உங்களால் சீக்கிரமாக எதுவும் பண்ண முடியாது. நிறைய நண்பர்கள் ரினியூவலை வந்து கடைசி நேரத்தில் பார்க்கும்பொழுது டிக்கெட் புக் பண்ணும்பொழுது சில ஏர்லைன்ஸில் வந்து 6 மாதங்கள் வேலிடிட்டி இருந்தால் தான் புக் பண்ண முடியும். ஏஜென்சி மூலமாக பண்ணலாம், பட் இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு இஷ்யூஸ்லாம் வரும் உங்களுக்கு. அதனால் நீங்கள் பாஸ்போர்ட் வேலிடிட்டி ஒரு வருடத்துக்கு கீழே வரும்பொழுது ரினியூவல் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அல்லது நீங்கள் இந்தியாவுக்கு போகிறீங்க, இந்தியாவில் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஒரு லாங் வெக்கேஷன் இருக்குது, ஒரு 1 மந்த்து பாஸ்போர்ட் ரினியூவலை போன உடனே நீங்கள் சப்மிட் பண்ணீங்கன்னா இந்தியாவில் ரினியூ பண்ணிட்டு கூட தாராளமாக சவுதி அரேபியாவுக்கு வரலாம். எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. வரும்பொழுது 2 பாஸ்போர்ட்டையும் நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. எக்ஸிட் ரீஎன்ட்ரி ஓல்டு பாஸ்போர்ட் நம்பரில் தான் இருக்கும். இங்கே வந்ததுக்கப்புறம் உங்கள் கம்பெனியில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் புது பாஸ்போர்ட் காப்பியை சென்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்க அப்ஷியலில் சேஞ்ச் பண்ணிடுவாங்க. உங்கள் ஃபேமிலிக்கும் நீங்கள் இதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணலாம். இந்தியாவில் ரினியூ பண்ணுறதுனால எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. தாராளமாக ரினியூ பண்ணிட்டு வரலாம். தட்கல் சூஸ் பண்ணிங்கன்னா இந்தியாவில் ஒரு வித்தின் 1 டே 2 டேலேயே பாஸ்போர்ட்லாம் வந்து டெலிவரி ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இங்கே இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது, பாஸ்போர்ட் வந்து டிலே ஆகுது. ஏன்னா இங்கெல்லாம் வந்து மினிமம் இப்போ வந்து 30 டேஸ்லேருந்து 45 டேஸ் வரைக்கும் எடுக்குது பாஸ்போர்ட் ரினியூவல். ஸோ அதனால் நீங்கள் கவனமாக முன்கூட்டியே பிளான் பண்ணிடுங்க. ஏதாவது டிக்கெட் புக் பண்ண போகிறீங்க அப்படிங்கும்போது ரினியூவல் வந்து ப்ராப்ளம் வந்துச்சுன்னா ஜித்தாவில் இருந்தீங்க அல்லது ரியாதில் இருந்தீங்கன்னா தட்கல் சூஸ் பண்ணுங்கள். 1 டேலேயே உங்களுக்கு பாஸ்போர்ட் கிடைக்கும். ஒரு நாளே கிடைச்சிரும். காலையில் சப்மிட் பண்ணிங்கன்னா ஈவினிங் அமௌண்ட் வந்து 900 ரியால் வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. ஒன்லி ரியாத் அண்ட் ஜித்தால தான் தட்கல் வந்து உங்களால் பண்ண முடியும். அப்பாயின்மெண்ட்ஸ்லாம் எதுவும் தேவையில்லை. ஜஸ்ட் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் மார்னிங் 12 o'clock உள்ளே போயிட்டீங்கன்னா தட்கல் வந்து அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஈவினிங் நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் பாஸ்போர்ட் ரினியூவல் வந்து நிறைய பேர் வந்து இந்த இஷ்யூஸ் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. இது ஒரு கவனத்தில் வைத்து ரினியூவல் வரும் பொழுது முன்கூட்டியே பண்ணிவிடுங்க. அல்லது நீங்கள் இந்தியாவுக்கு போகிறீங்கன்னா இந்தியாவில் இருக்கும் பொழுது பண்ணிட்டு வாங்க. இது உங்களுக்கான ஒரு விழிப்புணர்வு பதிவு. அஸ்ஸலாமு அலைக்கும்.